Hi friends, welcome to Praba cooking channel. வாங்க ஒரு சூப்பரான மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம தேவையாக ஒரு ஹாஃப் கேஜி வந்து மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் எடுத்துருக்கு அது மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க குக்கரில். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 50 கிராம் வந்து வெங்காயம், இதை சேர்த்து குக்கரில் மூடி போட்டு ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
உப்பு போடணுமா? சும்மா ஒரே ஒரு வெங்காயம். அவ்வளோதானா? இஞ்சி பூண்டு பேஸ்ட். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு. தண்ணி வைக்கணும்.
இப்போ மட்டன் வந்து வெந்துடுச்சுங்க. 6 விசில் விட்டு இப்போ வந்து குக்கரை இறக்கிக்க போகிறோம்.
இது எத்தனை விசில் பாத்திரத்தெல்லாம்? 6, 3 வந்துச்சு.
இறக்கி வச்சுட்டு நம்ம இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். வாங்க எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நான் வந்து இதோட எடுத்துடுறேன்.
அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுட்டு அதையும் ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ இறக்கிக்கலாம்.
அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றி 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கால் டீஸ்பூன் சோம்பு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான மட்டன் சுக்கா ரொம்ப ஈஸியான முறையில் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இன்னும் கொஞ்சம்
இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் ஒரு 50 கிராம் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் வந்து தக்காளி ஒன்று சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது வதங்கி கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச மட்டனை வந்து சேர்த்துக்க போகிறோம். தண்ணி இல்லாமல் தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மட்டனை வந்து இப்போ வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்து அதையும் நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மட்டனை வந்து நல்லா வதக்கிக்கிங்க. போட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க.
அரைக்கும் போது
இதுமாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கங்க. நான் என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் சுக்கா ரெடி ஆகிடுச்சி. ஒரு சூப்பரான மட்டன் சுக்கா வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இது எங்கள் அம்மாவோட ஸ்டைலு. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை, அவங்க செஞ்சு பார்த்தா அது நல்லா இருக்கணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
பிடிக்கும்.
ம்.